சர்வதேச அளவிலான கிக் பாக்சிங் போட்டியில் வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி மாணவிகளுக்கு பாராட்டு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கன்னியப்பிள்ளைப்பட்டியை சேர்ந்த மாணவிகள் இந்தியாவின் தலைநகரம் டெல்லியில் உள்ள இந்திரா உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான கிக் பாக்சிங் போட்டியில் வெற்றி பெற்று பதக்கங்கள் பெற்று சொந்த ஊருக்கு வந்த மாணவிகளுக்கு கிராமத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். டெல்லியில் பல்வேறு நாடுகள் கலந்து கொண்ட சர்வதேச கிக் பாக்சிங் போட்டியில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கன்னியம்பிள்ளைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மாணவிகள் சம்சிதா தங்க பதக்கத்தையும், கிருபா ஸ்ரீ என்ற மாணவி வெண்கல பதக்கத்தையும் பெற்று இந்திய நாட்டிற்கும் குறிப்பாக தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்தனர். அவர்களுக்கு தமிழக அரசின் சார்பிலும் மற்றும் மாநில மாவட்ட அளவிலும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் அவர்களுடைய சொந்த ஊரான தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கன்னிப்பிள்ளைப்பட்டி கிராமத்தில் கிராம மக்கள் மாணவிகளுக்கு மேலதாளம் முழங்க ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து அவருக்கு பயிற்சியளித்த துரைமுருகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினர். அங்குள்ள பயிற்சி மையத்தில் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடும் வண்ணம் கேக் வெட்டி மாணவிகளுக்கு கிராம மக்கள் ஊட்டி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் இந்து இளைஞர் முன்னணி நிர்வாகிகள் மனோஜ்குமார், பிரசன்ன ராஜா, சபரி ஆகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். பயிற்சியாளர்கள் ஜெயவேல், கண்ணதாசன், சச்சின், நவீன் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
லட்சுமா இங்க பாருங்கப்பா அப்படியே.
அப்படி இங்க பாரியா.
பாப்பா இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. பாப்பா இங்க பாருப்பா.